ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 247வது பாடல் காலன் அணுகாத வகை அருள வேண்டி பாடியது. தலம் திருவேரகம் என்ற திருப்பதி. சாந்தமில் மோக எரி காந்திய வானிலம் மூண்டவியாத சமய விரோத தாம் கலைவாரிதியை நீந்த உணாதுலக தான் துணையாவ என மடவார்மே ஏந்தறிவார் முளரி சாந்தனி மார்பினோடு தோய்ந்துருக அறிவு தடுமாறி ஏங்கிடவுமாறுயிரை வாங்கிய காலம் வசம் யான் தனி போய்விடுவது இயல்போ ஓதான். காந்தலி நானகரமான் தரு கானமயில் காந்தவி சாக சரவண வேலே காந்தகு தேவபதி ஆண்டவன் நீ சுருதி ஆண்டகையே இபமின் மணவாள. ஏந்த குமார குஹ சேந்த மயூரவட வேங்கட மாமலையில் உறைவோனே வேண்டிய போதடிய வேண்டிய போகமது வேண்ட வேறாதுதவும் பெருமாளே. ஏங்கிட ஆருயிர் வாங்கிய காலன் வசம் யான் தனி போய்விடுவது இயல்போதா. வேண்டிய போதடிய வேண்டிய போகமது வேண்ட வேறாதுதவும் பெருமாளே. வேங்கட மாமலையில் உறையும் பெருமாளே, வேங்கட மாமலையில் உறை பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். காந்த மலர் போன்ற திருக்கரங்களை உடையவரே, மான் ஈன்ற மயில் போன்ற வள்ளி பிராட்டியாருடைய கணவரே, சரவணப் பொய்கையில் தோன்றியவரே, அனைவராலும் விரும்பப்படுபவரே, தேவலோகத்தை அசுரர்களிடமிருந்து மீட்டு காப்பாற்றியவரே, வேதங்களால் துதிக்கப்படுகின்ற சிறந்த வீரரே, தெய்வயானை அம்மையாருடைய கணவரே, எப்பொருட்களுக்கும் இறைவரே, என்றும் இளையவரே, ஆத்மாக்களுடைய உள்ள குகையில் உறைபவரே, சேந்தரே, மயில் வாகனரே, வடதிசையில் உள்ள திருவேங்கட மாமலையில் வாழ்பவரே, அடியார்கள் வேண்டிய பொழுதெல்லாம் வேண்டிய போகங்களை வெறுக்காமல் வழங்கி அருள்பவரே, எப்பொழுதும் அடியார்களுக்கு உதவும் பெருமையில் மிக்கவரே, பொறுமை இல்லாத மோகமாகிய தீ எழ, ஆசையாகிய சண்டவாயு வீச, ஓயாத விரோதங்களை ஏற்படுத்தும் அழிகின்ற சமயக்கடலை கடக்க முடியாமல் அதில் சுழன்றும் உலகில் மனைவி, மக்கள், சுற்றம், நண்பர்கள் என இவர்கள் உயிர்களுக்கு துணை என எண்ணி பெண்களின் மயக்கத்தில் மூழ்கி உள்ளம் உருகி அறிவு தடுமாறி ஏங்கிய வேளை ஆவியை காலன் வந்து பற்றி கொண்டு செல்ல அடியேன் அவன் வசம் தனியே நரகக் குழியை சென்று அடைய விடலாமோ? விடக்கூடாது. என்றும் துணையாக இறைவனை அல்லாது வேறு யாரும் நல்லருள் புரிந்து துணை வருவது கிடையாது. தனியாக போகும் பொழுது என்பதற்கு அறமும் தவமும் செய்யாத போதுதான் காலன் வசப்பட்டு போவோம் என்பதை குறிப்பிட்டுள்ளார் சுவாமிகள். திருவேங்கடம் என்னும் வானம் அளாவிய வளமான மாமலையில் வடதிசையில் உள்ள க்ஷேத்திரத்தில் விளங்குபவரே, வட வேங்கடத்தில் வாழும் வள்ளலே, வள்ளி மணவாளரே, விசாகரே, சரவணபவரே, மோகம் ஆசையால் வாடி காலன் வசப்பட்டு மடியாவண்ணம் ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் ஆசைப்பட்டு அழியாமல் திருவேங்கடத்தில் உறையும் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி யம பயம் இன்றி அறமும் தவமும் செய்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.